பரிகாரங்கள் உடனே பலன் தருமா? இதுதாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து கிரக தோஷங்களுக்கு வந்து பரிகாரம் செய்கிறோம். அதை செஞ்சதுக்கப்புறம் வந்து தோஷங்கள் வந்து நிவர்த்தி ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எதை வச்சு நம்ம முடிவு செய்யுது? அது வந்து இப்போ நம்மளுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லாத்துக்கும் நம்மளுக்கு வந்து டவுட் வரும். நம்மளுக்கு வந்து தோஷம் நிவர்த்தி ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு. இப்போ நம்மளுக்கு உடம்பு சரியில்லாமல் வரும்போது நம்ம வந்து ஏதாவது வந்து மருந்து சாப்பிடுவோம். அந்த மருந்து சாப்பிட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக சரியானோடனே ஓகே மருந்து வேலை செஞ்சிருச்சு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி இப்போ வந்து நம்மளுக்கு பிரச்சனை வருதுன்னா அது வந்து உடனே வர சான்ஸ் இல்லை. ஏதாவது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து தான் ஒரு நாள் பிரச்சனையாக நம்மளுக்கு வரும். அப்படி இருக்கும்போது 10 வருஷ பிரச்சனை ஒரே நாளில் வந்து சரியாகணும்னா அது எந்த வந்து பரிகாரமும் செஞ்சு உடனே சரி பண்ண முடியாது ஒரே நாளில். ஸோ அதனால் கிட்டத்தட்ட வந்து 3 மாதத்துலேருந்து 6 மாதம் ஆகுமாங்க நம்ம ஏதாவது பரிகாரம் செஞ்சோம்னா. அப்படி நம்ம பரிகாரம் செஞ்சு அந்த 3 மாதத்துலேருந்து 6 மாதத்துக்குள்ளே அந்த வேகம், நம்மளோட பிரச்சனையோட வேகம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையணும். அப்படி சப்போஸ் நம்ம வந்து என்ன பரிகாரம் செஞ்சு குறைய ஆரம்பிக்கலைன்னு நம்மளுக்கே தெரிஞ்சிருச்சுன்னா அப்படின்னா நம்ம சரியான பரிகாரம் நம்ம செய்யலைன்னு தான் அர்த்தம். அந்த தோஷம் வந்து நிவர்த்தி ஆகலை, நம்ம வந்து சரியான பரிகாரம் வந்து அந்த தோஷங்களுக்கு வந்து நம்ம செய்யலைன்றது தான் உண்மையான அர்த்தம். அதனால் வந்து என்ன பரிகாரம் நம்ம செய்கிறோமோ அது உண்மையிலே அது கரெக்டான பரிகாரமானு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டான விஷயத்துக்கு கரெக்டான தோஷங்களுக்கு கரெக்டான பரிகாரம் செஞ்சோம்னா நிச்சயமாக அதுக்கு வந்து நிச்சயமாக பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் வந்து எதை செய்கிறோம்னாலும் அது வந்து கரெக்டாக இல்லையான்றதை பார்த்து கவனமாக செஞ்சால் நிச்சயமாக வந்து அதுக்கு முடிவும் வந்து கரெக்டானதாக கிடைக்குங்க. அதனால் வந்து எப்பயுமே வந்து ஒரு பிரச்சனை வந்து நம்ம ஏதாவது பரிகாரம் செய்கிறோம்னா 3லேருந்து 6 மாதம் ஆகும். அது வந்து படிப்படியாக குறையும். அப்படி சப்போஸ் குறையலைன்னா அதுக்கு நம்ம வந்து கரெக்டான பரிகாரம் செய்யணும். அதை தான் வந்து கவனமாக பார்த்துக்கணுங்க. ரொம்ப நன்றி.